Taste Daily.
ஐயா vellaiyan அவர்களுடைய மறைவு வணிக சமூகத்திற்கு ஒரு மாபெரும் மாபெரும் இழப்பாகும். மாநில அரசுடன் நட்பு பாராட்டி வணிகர்களுக்கு பல சலுகைகளை பெற்றுத் தந்தவர் ஐயா vellaiyan அவர்கள். பல போராட்டங்களில் ஈடுபட்டு வணிகர்களின் உரிமைக்காக போராடியவர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பில் இந்த உயர்ந்த மனிதனுக்கு நாங்கள் புகழஞ்சலி செலுத்துகிறோம். வணிகர் சங்க பேரவையின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா vellaiyan அவர்களுடைய மறைவு வணிக சமூகத்திற்கு ஒரு மாபெரும் மாபெரும் இழப்பாகும். தமிழ்நாட்டில் முதல் முதலில் இந்த மாநிலத்தில் உள்ள வணிகர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் ஒரு அமைப்பாக உருவாக்கிய பெருமைக்குரியவர். ஆண்டுதோறும் மே ஐந்தாம் நாள் வணிகர் தினத்தன்று வணிகர்களுக்கான ஒரு எழுச்சியான ஒரு மாநாடை நடத்தும் ஒரு மரபை உருவாக்கியவர். வாழ்நாளெல்லாம் வணிகர்களின் உரிமைக்காக போராடியவர். மாநில அரசுடன் நட்பு பாராட்டி வணிகர்களுக்கு பல சலுகைகளை பெற்றுத் தந்தவர் ஐயா vellaiyan அவர்கள். அதே வேளையில் சில வேளைகளில் பல போராட்டங்களில் ஈடுபட்டு வணிகர்களின் உரிமைக்காக போராடியவர். தமிழீழ பற்றாளர். இலங்கையில் ஈழத்தமிழர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்பை தெரிவிக்கும் வண்ணம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வணிகர்களை ஒன்று திரட்டி ஒரு கடையடைப்பு போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர். எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ மீது அளவற்ற அன்பு கொண்டவர் ஐயா vellaiyan அவர்கள். வணிகர்களின் உரிமை குரல், ஈழத்தமிழ் பற்றாளர், சிறந்த பண்பாளர், நல்ல மனிதர் ஐயா vellaiyan அவர்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பில் இந்த உயர்ந்த மனிதனுக்கு நாங்கள் புகழஞ்சலி செலுத்துகிறோம்.
ஐயா, இப்போ இவருடைய நல்லடக்கம் பார்த்தீங்கன்னா அரசு மரியாதையோடு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரவை சார்பில்.
நியாயமான ஒரு கோரிக்கை. வணிகர்களுக்கு மட்டுமல்ல, ஈழத்தமிழர்களுக்காக, எளியோருக்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடியவர் ஐயா vellaiyan அவர்கள். அவருக்கு ஒரு அரசு மரியாதையுடன் அவருடைய இறுதி சடங்கை நடத்துவது ஒரு அது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு எங்களுக்கு. அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அது அது இன்ஃபேக்ட் அவர் செய்ய வேண்டிய மரியாதை தமிழ்நாட்டுக்காண்டி, நம்மளுடைய வணிகர்களுக்காண்டி மாத்திரம் கிடையாதுங்க, எல்லாருக்காண்டி உழைச்சிருக்கிற ஒரு நல்ல மனுஷருங்க. இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு அரசு மரியாதைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அதற்கு உகந்த ஒரு இதுதான். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.